வீட்டில் எவை கூடு கட்டினால் என்ன பலன் தெரியுமா? பறவைகள் உங்கள் வீட்டில் கூடு கட்டினால் நல்ல சகுனமாக கருதப்படுகின்றது. இது வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்புக்கான அறிகுறியாக கருதப்படுகின்றது. குளவி உங்களுடைய வீட்டில் கூடு கட்டினால் அதுவும் நல்ல சகுனமாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக திருமணமானவர்கள் வீட்டில் குளவி கூடு கட்டினால் விரைவில் குழந்தை பிறக்கும். குளவி கூடு செம்மண் நிறத்தில் இருந்தால் ஆண் குழந்தை பிறக்கும் என்றும், வேறு நிறத்தில் இருந்தால் பெண் குழந்தை பிறக்கும் என்றும் கூறப்படுகின்றது. தேனீக்கள் உங்கள் வீட்டில் கூடு கட்டினால் அதுவும் நல்ல சகுனமாகத்தான் கருதப்படுகின்றது. வீட்டில் தேனீக்கள் கூடு கட்டுவது வெற்றியையும் செழிப்பையும் உண்டாக்கும் என்று நம்பப்படுகின்றது. புறாக்கள் கூடு கட்டினால் அதுவும் நல்லது என்று சொல்லப்படுகிறது. புறாக்கள் கூடு கட்டுவது வீட்டில் அமைதியையும் செல்வத்தையும் கொண்டு வரும் என்று கூறப்படுகின்றது. அணில் உங்களுடைய வீட்டில் கூடு கட்டி இருந்தால் பண வரவை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகின்றது. பொதுவாக எந்த ஒரு கூடாக இருப்பினும் அதனை கலைக்காமல் இருப்பதுதான் நல்லது. அப்படி கலைக்கும் பட்சத்தில் அது உங்களுடைய நிதி நிலைமையை பலவீனப்படுத்தும் என்று கருதப்படுகின்றது. ஆகையால் எந்த ஒரு கூடாக இருந்தாலும் அதை கலைக்காமல் பாதுகாக்கவும்.